வணக்கம் நண்பர்களே, welcome to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இங்கே திமுகவில் இன்னொரு கூட்டணி விரிசல் அப்படிங்கிற ஒரு விஷயம் நடைபெற்றுட்டு இருக்கு. அது எந்த கட்சி, யார் பேசினாங்க அப்படிங்கிற முழு தகவலையும், அது மட்டும் இல்லாமல் இங்கே தருமபுரியில் நாம் தமிழர் கட்சியிலிருந்து பல நிர்வாகிகள் கூண்டோட வெளியேறி இருக்கிறாங்க. அவங்க சொல்கிற காரணம் என்ன அப்படிங்கிற அந்த ஒரு தகவலையும், அது மட்டும் இல்லாமல் இங்கே ஏவா வேலு அவர்கள் திருவண்ணாமலை மாவட்டத்தில் ஒரு பாலம் அடிச்சிட்டு போணுச்சு இல்லைங்களா? ஸோ அந்த பாலத்துக்கு இவர் ஒரு விளக்கம் கொடுத்துருக்கிறாரு. அது எந்த அளவுக்கு உண்மை இருக்குது அப்படிங்கிற அந்த ஒரு தகவலையும் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய ஒவ்வொரு சப்ஸ்கிரைப் தான் எனக்கு அடுத்தடுத்த வீடியோ போகிறதுக்கு அவ்வளோ மோட்டிவேஷனாக இருக்க சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இங்கே மாற்று கருத்துக்கள் இருந்துச்சு அப்படின்னா கூட அதையும் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. இங்கே முதல்ல திமுக கூட்டணியில் யார் மறுபடியும் ஒரு பிரச்சனையை, பூகம்பத்தை உருவாக்கியிருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேற யாரும் இல்லைங்க, வேல்முருகன் அவர்கள் தான். தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் வேல்முருகன் அவங்க தான். ஸோ அவர் என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவருடைய தொகுதிக்கு தேவையான ஒரு தடுப்பு அணை, தடுப்பு சுவர், இது மாதிரி அரண்லாம் எனக்கு தேவை அப்படிங்கிற ஒரு விஷயத்த 2 வருஷத்துக்கு முன்னாடியே அவர் பதிவு பண்ணியிருக்கிறாரு. ஆனால் அப்பையிலிருந்து இவங்க பார்க்கலாம் பார்க்கலாம் அப்படின்ட்டு தான் அவங்க திமுக ஆட்சியில் சொல்லிகிட்டே வராங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை இப்போ ரீசெண்டாக எல்லா மீடியாக்களுமே சொல்லிட்டு இருக்கிறாங்க. முக்கியமாக புதிய தலைமுறையில் நேற்று இன்டர்வியூ கொடுத்துருக்கிறாரு. அதில் அவர் சொன்ன விஷயங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சிங்களேன், ரொம்ப ஷாக்கிங்காக இருக்கும். ஏன் அப்படின்னா இவர் இப்போ மட்டும் இல்லை, ஆரம்பத்துலேருந்தே சொல்லிட்டு வந்திருக்கிறாரு. ரெண்டாவது, அதையும் தாண்டி இங்கே இன்னொரு விஷயத்தை முக்கியமாக சொல்கிறது என்னென்னா, இங்கே உதயநிதி அவர்கள் வந்து தன்னுடைய தொகுதிக்கு வராரு அப்படிங்கிறப்ப எனக்கு எந்த ஒரு இன்ஃபர்மேஷனுமே யாருமே சொல்ல மாட்டேங்கிறாங்க. என்னுடைய தொகுதிக்கு வரப்ப அப்போ என்னுடைய மக்களை நான் கூப்பிட்டு என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது அப்படின்ட்டு பார்க்கறதுக்கு சரியாக இருக்கும். ஆனால் அதை தவிர்த்துட்டு எனக்கே தெரியாமல் இங்கே வராங்க அப்படின்னா அப்போ எப்படி மக்கள் கொண்டுட்டு போய் மக்கள் எப்படி அவங்கள சந்திக்க முடியும், மக்களுக்கு எப்படி அந்த இஷ்யூலாம் தெரியும்? ஸோ இவங்க வராங்க, நம்ம இவங்கள்ட்ட போய் குறையெல்லாம் சொல்லலாம் அப்படிங்கிற அந்த ஒரு கேள்வியை எழுப்பி வச்சிருக்கிறாரு. இது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயத்தையும் சொல்லியிருக்கிறாரு. என்ன அப்படின்னா, இங்கே ஆரம்ப கட்ட காலத்தில், அதாவது ஜெயலலிதா அம்மையார் இருந்தாலும் சரி, இல்லை கலைஞர் இருந்தாலும் சரி, இல்லை stalin கூடியும் முன்னாடி வந்து தன்னை வந்து ஈஸியாக தொடர்பு கொள்வாங்க. நானும் அவங்கள வந்து ரொம்ப ஈஸியாக தொடர்பு கொள்வேன். ஆனால் இப்போ அப்படி இல்லை. அந்த ஒரு இஷ்யூ தான் இப்போ எனக்கும் மக்களுக்கும் பிரச்சனை என்ன அப்படிங்கிறத நம்ம சட்டப்பேரவையில் தான் போய் சொல்ல முடியும். அந்த சட்ட கூட்டத்தொடரையே வந்து வெறும் 2 நாளைக்கு மட்டும்தான் கூட்டுறாங்க. அப்படி இருக்கிறப்ப எப்படி மக்களுடைய பிரச்சனையை சொல்ல முடியும் அப்படிங்கிற ஒரு பிரச்சனையும், அது மட்டும் இல்லாமல் எதிர்கட்சிகள் வந்து ஆரம்ப கட்ட காலத்தில் வெறும் குறைந்த நாட்கள் மட்டுமே சட்டப்பேரவையை கூட்டுறாங்க. நம்ம பாதிக்கு மேலே, அதாவது 100 நாள் கண்டிப்பாக வருஷத்துக்கு கூட்டுவோம் அப்படின்னு சொல்லி தான் நம்ம ஆட்சியை பிடிச்சோம். ஆனால் இப்போ அந்த அளவுக்கு கூட்டுறோமா அப்படின்னு கேட்டால் அதுவும் இல்லை. ஸோ இப்படி பல கருத்துக்கள் முன்னுக்கு பின் முரணாக இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்தெல்லாம் நேற்று புதிய தலைமுறை சேனலுக்கு வந்து வேல்முருகன் ஐயா வந்து பதிவு பண்ணியிருக்கிறாரு. ஸோ மேபி இவங்களை வந்து புறக்கணிக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் வேல்முருகன் ஐயாவே சொல்லியிருக்காரு. மேபி எங்களை வந்து புறக்கணிக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் அவர் வந்து பதிவு பண்ணியிருக்கிறாரு. ஸோ இதன் காரணமாக தான் நம்ம சொல்ல வர்றது என்னென்னா, 2026 அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக திமுக கூட்டணியில் இவங்க இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறேன். இதுக்கு முன்னாடி நடந்த ஒரு விஷயம் உங்களுக்கு நல்லாவே தெரியும். இங்கே திருமாவளவன் அவர்கள் கட்சியில் இருந்த ஆதவ் அர்ஜுனன் அவர் வந்து இந்த திமுக ஆட்சியை வந்து விமர்சனம் பண்ணதுக்காக எந்த அளவுக்கு அவங்கள வந்து டார்கெட் பண்ணி, இன்னும் சொல்லப்போனால் கட்சியை விட்டு 6 மாதம் நீக்கணும் அப்படிங்கிற அளவுக்கு அவங்களுக்கு ஃபோர்ஸு அழுத்தம் கொடுத்து அவங்கள வந்து வெளியே நீக்கி வச்சுருக்கிறாங்க இல்லையா? ஸோ அது மாதிரி இவங்களுக்கும் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது நீ இது மாதிரி பேசிட்ட, அதனால அடுத்த முறை என் கூட கூட்டணி உனக்கு இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இவரும் அதை தாண்டி போய் கேட்டார் அப்படின்னா கண்டிப்பாக அதுவும் மிகப்பெரிய அளவில் பேசு பொருளாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ இது இன்னும் அவருடைய இன்டர்வியூ அப்படிங்கிறது முடிஞ்சிருச்சா, இவ்வளோதான் குற்றம் சாட்டியிருக்கிறாரா அப்படின்னு கேட்டால் இல்லைங்க, இன்னும் பாதி இன்டர்வியூ இருக்குது. இவர் சொன்னது எல்லாமே ஒரு பாதி தான், இன்னும் மீதியெல்லாம் இருக்குது. அது என்னென்ன அப்படிங்கிறத நம்ம அடுத்தடுத்து வரும் வீடியோக்களை பதிவு பண்ணலாம். அதையும் தாண்டி இன்னொரு முக்கியமான நியூஸ் என்ன அப்படின்னா, இங்கே இளையராஜா அவர்களை கோயிலுக்குள்ளார அனுமதிக்கலை அப்படிங்கிற ஒரு நியூஸ் வந்து மிகப்பெரிய அளவில் நேற்றுலேருந்து பேசிகிட்டு இருக்கிறோம். ஸோ இந்த ஒரு விஷயத்தை பற்றி உண்மைத்தன்மை என்ன அப்படின்ட்டு நம்ம விசாரிக்கிறப்ப, நம்ம பார்க்குறப்ப நமக்கு தோணுன விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம கண்ணில் பட்ட விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே இளையராஜா அவர்களே ஒரு ட்வீட் போட்டார். அதுக்கு முன்னாடி என்ன அப்படின்னா, என்னையை வச்சு இந்த ஒரு விஷயத்தை வச்சு இங்கே அரசியல் பண்ணணும் அப்படின்னு நினச்சா அது முடியாது, எந்த இடத்துலையுமே தன்னுடைய சுயமரியாதையை நான் விட்டு கொடுப்பவன் அல்ல அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தையும் ரொம்ப ஆழமாக அழுத்தம் திருத்தமாகவே சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதை வச்சு யாரும் முக்கியமாக சொல்லணும்னா திமுக அரசியல் பண்ணக்கூடாது, இங்கே பிஜேபி இப்படிலாம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க பிடிக்கிறாங்க அப்படின்ட்டுலாம் இப்போ சொல்லிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவே இவர் சொன்னதாக தான் நம்ம இதை பார்க்குறது. ஏன்னா இங்கே ரொம்ப மோசமான மட்டமான அரசியல் யார் பண்ணுறாங்க அப்படின்னா கண்டிப்பாக அது DMKவே தான் இருக்குது. ஏன்னா ஒரு சாட் ஃப்ளைட்டில் Vijay அவர்களும் திரிஷா அவர்களும் போனதை எந்த அளவுக்கு மோசமாக பேச முடியுமோ அந்த அளவுக்கு மோசமாக விமர்சனம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஸோ இது மட்டும் இல்லாமல் இங்கே கொலை மிரட்டல்லாம் விட்டுக்கிட்டு இருக்கிறாங்க அவங்களுடைய பேச்சாளர்கள். ஸோ இதையெல்லாம் பார்க்குறப்ப மக்களுக்கு இவங்க மேலே மிகப்பெரிய அளவில் வந்து ஒரு அதிருப்தி இருக்குது. இது மட்டும் தானே அதிருப்தினா இன்னும் நிறைய விஷயங்கள் சொல்லிட்டு போகலாம். நம்ம அதை வந்து தனியாக ஒரு வீடியோவே ரெடி பண்ணலாம். DMK மேலே மக்கள் என்னென்ன விஷயங்களை அதிருப்தியில் இருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம கண்டிப்பாக ஒரு வீடியோவை கூட சொல்லுவோம். ஸோ இப்படி ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. ரெண்டாவதாக இங்கே நாம் தமிழர் கட்சி தருமபுரி மாவட்டத்தில் வந்து கூண்டோட வெளியேறி இருக்கிறாங்க அப்படிங்கிறாங்க. அதுக்கு அவங்க சொன்ன காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே முன்னுக்கு பின் முரணாக கொள்கையில் மாற்றம் இருக்குது, அவருடைய பேச்சில் மாற்றம் இருக்குது அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை தான் இப்போ ரீசெண்டாக வெளியேற எல்லா நபர்களும் சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. ஸோ இங்கே முன்னுக்கு பின் முரண் அப்படிங்கிறது வந்து ஒரு கட்சி தலைவராக இருந்துட்டு அப்படி பேசலாமா பிடிக்கலாமா அப்படின்னு நல்லா யோசித்து பேசணும்.
ஆனால் அதையும் தாண்டி இவங்க என்ன ஒரு விஷயம் சொல்கிறாங்கன்னா, இங்கே வெளியேறவங்களாம் வந்து தன்னுடைய துரோகிகள், பதறுகள் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. ஸோ இவ்வளோ காலம் உங்கள் கூட உழைச்சவங்கள நீங்கள் வந்து பதறுகள், துரோகிகள் அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா இதெல்லாம் மக்கள் ஏற்றுக்குவாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? ஸோ ஒருத்தங்களை நம்ம விமர்சனம் பண்ணுறதுக்கு முன்னாடி அது எந்த அளவுக்கு மக்கள் நம்புவாங்க அப்படின்னு யோசிச்சு விமர்சனம் பண்ணுங்க. நீங்கள் விமர்சனமே பண்ணக்கூடாதுன்னு சொல்ல வரல, ஆனால் அதுக்கு முன்னாடி நம்ம விமர்சனம் பண்ணுறது சரியா தவறா அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை நம்ம வந்து பார்த்து அதுக்குண்டான முறையில் நம்ம வந்து விமர்சனம் பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம மறுபடியும் மறுபடியும் தெரிவிச்சுக்க விரும்புகிறோம். திருவண்ணாமலை மாவட்டத்தில் ஒரு பாலம் அப்படிங்கிறது வந்து ஒரு 6 மாதத்துக்குள்ளே அடிச்சுக்கிட்டு போயிருக்கு. இதுக்கு ஏவாவேல் சொன்ன விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்றும் இல்லை, நம்ம வந்து 50,000 கன அடி நீருக்கு மட்டும்தான் நம்ம அந்த அளவுக்கு தான் தரமாக கட்டுனுச்சு பாலம். ஆனால் தண்ணி வந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2 லட்சம் கன அடி நீர் வந்திருக்கு. அதனால தான் பாலம் அப்படிங்கிறது வந்து உடஞ்சிட்டு போயிருக்கு அப்படின்ட்டு சொல்கிறாரு. ஸோ இதை நம்ம ஏற்றுக்கிறோம். ஆனால் நான் அவங்கள்ட்ட இன்னொரு கேள்வி வைக்கிறேன். என்ன கேள்வினா, இங்கே இதுக்கு முன்னாடி கட்டின கல்லணையாக இருக்கட்டும், இன்னும் மற்ற பல தாமிரபரணி ஆற்றில் இருக்கிற கோயில்களாக இருக்கட்டும், பல பாலங்கள்லாம் வந்து இன்னும் அப்படியே இருக்குது. அப்படிங்கிறப்ப ஏன் நீங்கள் கட்டுற அணைகள் மட்டும் இப்படி உடையுது? இன்னும் சொல்லப்போனால் ஆரம்ப கட்ட காலத்தில் அப்பயே கட்டின காலத்தில் வந்து ஒரு கட்டுமான பணிகளில் எந்த அளவுக்கு தரம் இருந்திருக்கும் அப்படிங்கிறதையும் தாண்டி இப்போ டெக்னாலஜி வளர்ந்து ஸோ இந்த இந்த இடத்துக்கு இவ்வளோ கம்பிகள் போட்டு கட்டணும், இவ்வளோ சிமெண்ட்டு போடணும், இவ்வளோ மண் போடணும் அப்படின்ட்டுலாம் இருக்குது. ஆனால் அதை எல்லாத்தையுமே நீங்கள் போடாமல் ஒரு மேலோட்டமாக இல்லை மக்கள் சும்மா போயிட்டு வரதுக்காக மட்டுமே இருக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி தானே நீங்கள் கட்டி கொடுத்துருக்குறீங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் எப்படி சொல்லி இவங்க தப்பிச்சுக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து போதுமான நிதி இல்லை அப்படிங்கிறாங்க. ஏங்கய்யா, உங்கள்கிட்ட நிதி இல்லை அப்படின்னா தரமற்ற பாலத்தை கட்டி கொடுத்து அதனுடைய மக்களுடைய உயிரில் நீங்கள் விளையாடுவீங்களா அப்படிங்கிற அந்த ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? ஸோ இந்த கேள்விக்கெல்லாம் இங்கே ஏவா வேலு அவர்கள் பதில் சொல்வாரா, இல்லை அவர் சொன்ன பதில் உங்களுக்கு உண்மையாலுமே ஏற்புடையதாக இருந்துச்சா அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் நீங்கள் மறக்காமல் நம்மளுடைய கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. ஸோ இன்னும் இந்த அரசியல் களத்தில் இன்னும் என்னென்ன விஷயங்கள் நடந்திருக்கு அப்படிங்கிற ஒரு நிகழ்வெல்லாம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் ஆச்சரியத்தை உண்டாக்கும். ஏன் அப்படின்னா இங்கே அதிமுக நடத்தின பொதுக்கூட்டத்தில் CV Shanmugam பேசின அந்த ஒரு ஸ்பீச்சாக இருக்கட்டும், இல்லை அப்படின்னா அவங்க கொண்டுட்டு வந்த தீர்மானங்களாக இருக்கட்டும், அதையும் தாண்டி இங்கே மக்கள் மாலை நேரங்களில் டங்ஷனுக்கு எதிராக மதுரை மாவட்டத்தில் இருந்து மக்கள் ஒவ்வொருத்தங்களும் சாயங்கால வேலைகளை மட்டுமே போராட்டம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஸோ அந்த ஒரு விஷயமா இருக்கட்டும், அதையும் தாண்டி இங்கே முக்கியமாக இந்த கூட்டணி கட்சிகள் திமுக மேலே வைக்கிற விமர்சனங்கள் அப்படிங்கிறது வந்து இன்னும் நாளுக்கு நாள் அதிகமாயிட்டே இருக்குது. ஸோ இதையெல்லாம் பார்க்குறப்ப திமுக மேலே மிகப்பெரிய அளவில் அதிருப்தி இருக்கிற அந்த ஒரு விஷயத்தையும் நம்ம பதிவு பண்ணுறோம். அதையும் தாண்டி எதிர்கட்சியாக இருக்கிற அதிமுக அவங்களுடைய செயல்பாடுகள் என்ன அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்து தான் ஆகணும். இப்படி பல விஷயங்களை நம்ம அலசி ஆராய்ஞ்சிட்டு இருக்கிறோம். அதையும் தாண்டி இங்கே வேல்முருகன் அவர்கள் சொன்ன விஷயம் அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய அளவில் பார்க்கப்படுது. இங்கே திமுக கூட்டணியில் இருந்துக்கிட்டு அவர் திமுக விமர்சனம் பண்ணுறாரு அப்படிங்கிறப்ப அது இன்னும் முடிவடையலை.
இன்னும் ஒரு பார்ட்டு வருது அப்படிங்கிறப்ப அதில் என்னென்ன விஷயங்கள் சொல்ல போகிறாரு அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வரும் வீடியோக்களில் பதிவு பண்ணலாம். அதை எல்லாத்தையும் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களை வந்து சேரும் அப்படிங்கிறது தான். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.